Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அஞ்சலி வந்து நீங்கள் சொல்கிறது எதுவுமே நான் நம்ப மாட்டேன், என்னுடைய புருஷன் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டார், எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லை நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வருத்தப்பட்டு சொன்னாலும் எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இதுக்கு மேலே என்ன பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலி ரூமை லாக் பண்ணிட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாமே ராகவுடைய கனவு. ராகவ் ரொம்பவே பதறி போறாங்க. உடனே அபி என்னாச்சு, எதுக்காகங்க இவ்வளோ பதறி போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அக்காவுக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்த மாதிரி நான் கனவு கண்டேன்றாங்க. எனக்கு பயமா இருக்கு, உணர்ச்சி வசப்பட்டு ஆகாஷ் எல்லா விஷயத்தையுமே அக்கா கிட்ட சொல்லிடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் அவர் சொல்ல மாட்டாரு, நான் அவர்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு அபி வந்து ஆகாஷை கூட்டிட்டு வந்து இங்க பாருங்க, என்ன நடந்தாலும் சரி நம்ம உண்மையை கண்டுபிடிச்சிட்டு அக்காவுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எப்படிப்பட்ட உண்மையா இருந்தாலும் நம்ம ரிவீல் பண்ணணும், அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. சரி அண்ணி நீங்க சொல்லிட்டீங்க நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ராகவ் கிட்டையும் அபி கிட்டையும் ப்ராமிஸ் பண்றாங்க ஆகாஷ். ஆனா அந்த ப்ராமிஸை வந்து ஆகாஷ் வந்து கண்டுபிடிப்பாங்களா இல்லையா, என்ன இப்ப நடக்க போகுது, முரளி வந்து ஆகாஷ்க்கு விஷயம் தெரிய வந்தா முரளி ஆகாஷை என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.